வணக்கம் நண்பர்களே.
அது மொத்தமாக பிரிட்ஜு சார், மேலே கல் வச்சு.
ஆறு இல்லா ஊருக்கு அழகு பாழ் என்பார்களே. ஆனால் ஆறு மட்டும் அமைந்திருந்தால் நீரின்றி இருந்தால் என்ன பிரயோஜனம்?
ஆ, என்ன பிரிட்ஜு தானே அது?
ஆறு ஆண்டு முழுவதும் நீரால் நிரம்பி ஓட்டமும் பாட்டமுமாக ஆட்டமும் நடையுமாக இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதற்கு இந்த துங்கபத்திரை நதிக்கரையே ஒரு ஆகச்சிறந்த காரணமாக இருக்கிறது. அதுவும் மன்னர்களின் ஆட்சியில் இந்த ஆற்றங்கரைகளில் ஓர் அலாதியான அனுபவம் எப்போதும் ஆனந்த தாண்டவம் ஆடியிருக்கிறது.
இல்லை இல்லை, டீச்சர்ஸ் பார்த்துட்டு வருது. ஓகே ஓகே.
மக்கள் குளிப்பதற்காக மட்டுமல்ல, மன்னவர்களும் மன்னவர்களின் மகாராணிகளும் குளிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட மண்டபங்கள் ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கின்றன நம்மை. பீரிட்டு பாயும் நீரை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வைத்திருக்கும் ஓர் அற்புதமான அமைப்புதான் இந்த ஆற்றின் அமைப்பு. இப்படிப்பட்ட நீரை சரியான உயரத்தில் கால்வாய் வெட்டி அதை தங்களுக்கு வேண்டியபடி நிர்மாணிப்பதில் விஜயநகர பேரரசர்களின் திறமையே திறமைதான். இதோ அவர்கள் தங்கள் மகாராணிகள் குளிப்பதற்காக கட்டி வைத்திருக்கும் குட்டி நீச்சலறை. ஆனால் இது ஒரு பெரிய அரண்மனையாகவே அமைந்திருக்கிறது. இங்கு ராணிகள் குளிப்பதற்காக அறைகளும் நீச்சல் குளமும், ஆடை மாற்றுவதற்காக அறைகளும், அமர்ந்து ரசிப்பதற்காக மாடங்களும் வைத்து
ம்,
வெளியே போகிறதுக்கு வழி வச்சு
அழகுற அமைத்திருக்கிறார்கள் இந்த நீச்சல் குளங்களை. நீர் வருவதற்கும் நீர்
அப்போ இது போடலாம்.
ஆமாம்,
வடிவதற்குமான எத்தனை எத்தனை முன்னேற்பாடுகள்!
அது ஃபுல்லாக இதான் உள்ளே போகணுன்றதுக்காக கீழே ஆழம் வச்சு மேலே வச்சுக்கிறான்ல.
இத்தனையும் சிறப்பாக 1000 ஆண்டுகளுக்கு
இல்லை, இது ஃபுல் தண்ணி
ஆ,
முன்பாகவே நம்
உள்ள அனுப்பிச்சு இது
தெளிவாக தான் போவோம் அப்போ.
முன்னோர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள் என்பது
கிடைக்காது. இதோட இது லிங்க் ஆகாது.
அதான்.
வெளியே போகிறதுக்கு கொஞ்சம்
ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ ஆ,
அன்பு நண்பர்களே, அம்பிக்கு வாருங்கள், அதன் அழகை அள்ளி பருகுங்கள். வாழ்நாள் முழுவதும் இப்படியும் நாம் வாழ முடியுமா? வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையே உங்களை சந்தோஷத்திலும் உச்சத்திலும் வாழ வைக்கும்.
அப்போ மண்டபம் எதனா வச்சுக்கிறேன் சார்.
அப்படி ஓர் அமைப்புதான் இந்த அம்பி நகரம், விஜயநகர பேரரசின் சிறந்த நகரம்.
ஐயா, மண்டபம் எதனா வச்சுக்கிறேன். ஆ, வெளியே போகிறதுக்கு எதனா இருக்கும்.
நீர் தேங்கி நிற்கும் குளமும் அதை சுற்றி
அதில் கல் போடுவோம். கல் போட்டோம்னா அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ் வாட்டர் இதில் வரும்.
மாடங்களும் அறைகளுமாக காணப்படும் ஓர் அரண்மனை வடிவத்தில் இருப்பது இது ஓர் நீச்சல் குளமாகும். ராணிகளுக்கானது. உங்கள் இல்லங்களிலும் ராணிகள் வளரட்டும். வாழ்த்துக்கள். வணக்கம்.